Welcome to my channel அறிவோம் ஆன்மீகம். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா, நம்ம அறிவோம் ஆன்மீக சேனலில் புத்தாண்டுக்கான பலன்களை பற்றி தான் பார்த்துட்ருக்குறோம். அந்த வகையில் இன்றைக்கி கும்பராசி நேயர்களுக்கான புத்தாண்டு பலன்களை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனல் அறிவோம் ஆன்மீகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சென்ற பதிவுகளில் மேஷராசியிலிருந்து தனுசு ராசி வரைக்கும் உண்டான பலன்கள் இருக்குது. நம்ம சேனலில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இன்றைய பதிவில் கும்பராசி நேயர்களுக்கான பலன்களை பார்க்கலாம். மனதில் பட்டதை மறைக்காமல் அப்படியே பேசக்கூடிய நீங்கள் பாதிக்கப்பட்டவர்களோட துன்பத்திலையும் பங்கெடுத்து கொள்வீங்க. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஆங்கில புத்தாண்டும் ஒரு அபரிதமான வளர்ச்சியை ஏற்படுத்தக்கூடியது. பொருளாதார உயரம், செல்வாக்கு கூடும், பேச்சில் கம்பீரம் பிறக்கும், பழைய கடனை ஃபைசல் செஞ்சிருவீங்க, வருமானம் உங்களுக்கு உயரும். சிலர் சொந்த வீடு வாங்குவாங்க, குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். தள்ளி போய் கொண்டிருந்த பிள்ளைகளோட திருமணம் கண்டிப்பாக இந்த வருஷத்தில் ஈடேறும். பிள்ளைகளுக்கு வெளிநாட்டில் நல்ல நிறுவனத்தில் ஒரு வேலை கிடைக்கும். சிலருக்கு வெளி மாநிலங்களில் உயர்கல்வி கிடைக்கவும் வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. பங்காளி பிரச்சனைகள் முடிக்க வரும். அடிக்கடி கொடுத்து வந்த வண்டியோட தொந்தரவு மாற்றிட்டு புதிய வண்டி வாகனங்கள் யோகம் வாங்கிறதுக்கான யோகங்கள் இருக்குது. வசதியான வீட்டுக்கு மாறுவீங்க. நட்பு வட்டம் விரைவடையும் அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாட்களாக போக நினைத்த ஒரு புண்ணிய ஸ்தலத்துக்கு இந்த வருடத்தில் கண்டிப்பாக போயிட்டு வருவீங்க. எதிர்பாராத பணவரவு இந்த வருடம் உங்களுக்கு இருக்குது. சாதுரியமாக பேசி சில வேலைகளை முடிக்க பாருங்கள். யாரை பற்றியும் யாருக்கிட்டேயும் ஒரு குறை சொல்கிற மாதிரி பேசிக்க வேணாம். தாயாருக்கு மட்டும் மருத்துவ செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கும், பார்த்துக்கோங்க. கழுத்து வலி, முதுகு வலியால் கொஞ்சம் அவதிப்படுவீங்க, அதையும் மருத்துவர்கிட்ட பரிசோதிச்சுக்கோங்க. குடும்பத்தில் சந்தோஷம் கண்டிப்பாக நிலைக்கும். இரண்டு தலைமுறைகளாக சந்திக்காத உறவினர்களை கூட நீங்கள் சந்திப்பீங்க. பிரபலங்கள் அறிமுகம் ஆவாங்க. இல்லத்தரசிகளுக்கு ஆடை ஆபரணங்கள் வந்து சேரும். கணவரோட அன்பு உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். பழைய தங்கத்தை கொடுத்துட்டு புது டிசைனில் கண்டிப்பாக இந்த வருஷம் நகை வாங்குவீங்க. புகுந்த வீட்டில் பிறந்த வீட்டோட பெருமையை பேசி கொண்டிருக்காதீங்க. கன்னி பெண்களுக்கு தடைப்பட்ட கல்யாணம் கைகூடி வரும். கனவு தொல்லை, தூக்கமின்மையால் அவதிப்பட்டவங்களுக்கு இந்த வருடம் அதிலிருந்து எல்லாத்துலேருந்தும் உங்களுக்கு விடுபடுறதுக்கான ஒரு நேரம் காலம் வந்துவிட்டது. வியாபாரத்தில் புதிய கிளைகள் தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலையாட்களோட வீட்டு விசேஷங்களில் முன்ன நின்று நடத்துவீங்க. புதிய டீலர்ஷிப்பு, இரும்பு உணவு வகைகள், எண்ணெய் வகைகள் இதெல்லாம் நல்ல தொழிலாக இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும். கலைத்துறையினருக்கு பழைய நிறுவனத்திலிருந்து வாய்ப்புகள் வரக்கூடும். எதையும் தட்டி கழிக்க வேணாம். உங்களோட படைப்புகள் வெளிப்படும். மொத்தத்தில் இந்த ஆங்கில புத்தாண்டு சவால்கள் சாமர்த்தியமான ஆண்டாக இருந்தாலும் சாதிக்க வைக்கக்கூடிய ஆண்டாகவே இருக்குது.
நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் நெய் தீபம் ஏற்றி தானியங்களை காணிக்கையாக கொடுத்து வந்தீங்க அப்படின்னா, வெள்ளிக்கிழமையில் புற்றுமாரியம்மன் கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றிட்டு தானியங்கள் காணிக்கையாக கொடுத்து வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மென்மேலும் வெற்றி அமையும். இந்த வருடம் அமோகமான வருடமாக அமையறதுக்கு நம்ம சேனல் அறிவோம் ஆன்மீகம் சார்பாக வாழ்த்துறோம். பதிவு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முந்தின பதிவுகளில் மற்ற ராசினருக்கான புத்தாண்டு பலன்கள் இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இனி வரக்கூடிய பதிவுகளில் அடுத்து வரக்கூடிய ராசினருக்கான புத்தாண்டு பலன்கள் இருக்குது, அதையும் மறக்காமல் பாருங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் மறுபடியும் சொல்கிறேன், புத்தாண்டு உங்களுக்கு பொன்னான காலமாக அமைய நம்ம அறிவோம் ஆன்மீகம் சேனல் சார்பாக வாழ்த்துறோம். வாழ்க வளமுடன்.